இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
ஒரு நாட்டின் அரசிக்கு ஆண் குழந்தை பிறக்கவில்லையே என்ற கவலை இருந்தது. அவருக்கு மட்டுமில்லாமல் அனைவருக்கும் இருந்தது. ஒரு வழியாக அரசிக்கு அனைவரின் விருப்பத்தின்படியே ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அரசன் அரசியை கூட்டிக் கொண்டு தன் குழந்தையுடன் அருகிலிருக்கும் காட்டையும் அங்கு உள்ள விலங்குகளையும் நேரில் பார்க்க விரும்பினான். நகருக்கு அருகிலுள்ள ஒரு காட்டிற்கு சென்றனர். காட்டின் உள்ளே மலையில் இருந்து கொட்டும் இனிய அருவி ஓசை அவர்களின் செவிகளை ஈர்த்தது. எனவே அருவிக்கு அருகில் சென்றனர். மழலை ஒலியில் மகிழ்ந்து களித்தது. இவர்கள் வருகையை பார்த்தவுடன் உள்ளே அங்கும் இங்குமாக நின்றிருந்த மான்கள் முதலான விலங்குகள் பாய்ந்து ஓடின. மனிதனைப் போன்றே தோற்றம் தரும் கொரில்லா குரங்குகளும் அந்த கூட்டத்தில் இருந்தன. அரச குடும்பம் லயித்திருக்கும் சமயத்தில் அரசின் கையிலிருந்த அழகான தங்க விக்கிரகம் போன்ற குழந்தையை ஒரு மனித குரங்கு தூக்கி கொண்டு ஓடிவிட்டது. மரம் மரமாக தாவி எங்கோ மறைந்துவிட்டது. குரங்கை கண்டுபிடிக்க முடியவில்லை. குழந்தையை மீட்க முடியவில்லை. நெடுநேரம் நாலா பக்கமும் தேடி களைத்து சோர்ந்தனர். முடிவில் வேறு வழி எதுவுமின்றி அரண்மனைக்கு திரும்பினர். மனித குரங்கால் எடுத்துச் செல்லப்பட்ட ராஜ குழந்தையை அக்குரங்குகள் மிக விரும்பி மடியில் வைத்தும் தோளில் சுமந்தும் தலையில் வைத்து ஆடியும் கொண்டாடின. குழந்தை குரங்குகளுடன் கூட ஒரு மனித குரங்காகவே வளர்ந்தது. ஆண்டுகள் பல ஆயின. அரண்மனையில் இருந்த அரச குடும்பம் மீண்டும் காட்டை சுற்றி பார்க்க வந்தது. சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது ஓர் அழகான மனித வாலிபன் குரங்குகள் போலவே அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். அரசனும் அரசியும் கண்டுபிடித்து விட்டனர். குரங்குகளால் கைப்பற்றப்பட்ட தங்கள் செல்ல குழந்தை மனித குரங்குகளால் வளர்க்கப்பட்டு பெரிய மனிதனாகிவிட்டான். எப்படியாவது தங்கள் மகனை பற்றி பிடித்து அரண்மனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்பினர். தங்கள் உடன் வந்த படைக்கு ஆணையிட்டு அந்த பையனை பிடித்து வர கட்டளையிட்டனர்.
அவன் பிடிபட்டான். இவர்கள் உடன் வர மறுத்தான். அவனுக்கு பேசத் தெரியவில்லை. குரங்கைப் போலவே ஒலி எழுப்பினான். கையும் கால்களையும் ஆட்டினான். காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்து அரண்மனையில் தனி ஆசானை அமர்த்தி அவனுக்கு மனித பயிற்சி கொடுத்தனர். தங்கள் மொழியை சொல்லிக் கொடுத்தனர். இப்படி சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அவனையும் அழைத்து கொண்டு அரசனும் அரசியும் காட்டுப்பக்கம் சென்றனர். அந்த சமயம் மனித குரங்குகள் தன் கூட்டத்துடன் அங்கும் இங்கும் தாவி வந்தன. அவற்றை பார்த்த அடுத்த கணத்தில் அரண்மனையில் வளர்க்கப்பட்ட வாலிபனான ராஜ குழந்தை அந்த குரங்குகளுடன் சேர்ந்து காட்டுக்கு உள்ளே ஓடிவிட்டான். இந்த கதை நமக்கு நிறைய பாடங்களை படிப்பிக்கிறது. சின்ன வயதில் எப்படி வளர்க்கப்படுகிறோமோ அப்படித்தான் பெரிய வயதிலும் இருப்போம். எனவே குழந்தை பருவத்தில் குழந்தைகளை நெறிப்படுத்தி வளர்ப்பது மிக மிக முதன்மையானது. பெற்றோர்களுக்கு பெற்ற குழந்தையை இளம் வயதில் வளர்ப்பது எவ்வளவு முதன்மையோ அத்துணை முதன்மை குழந்தைகளுக்கு பயிற்சி தரும் குழந்தை பள்ளிகள். கல்வி என்பது கூட்டி படிக்கும் படிப்பு மட்டுமல்ல, அவற்றுக்கு மேலாக சிறந்த பண்புகளை பயிற்றுவிக்க வேண்டும். அவையே அந்த குழந்தையின் வருங்காலத்தை தீர்மானிக்கின்றன. குடும்பத்தின், சமுதாயத்தின், ஏன் நாட்டின் வருங்காலத்தையே இளம்பருவ வளர்ச்சியை தீர்மானிக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.